பொள்ளாச்சி அருகே உள்ள சிறுகளந்தை கிராமத்தில் தனியாருக்கு சொந்தமான விவசாய நிலத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்ட ரசாயன பேரல்கள் கடந்த 6 மாதங்களாக குவிக்கப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாறை குழிகள் வெட்டப்பட்ட அந்த தோட்டத்தில் பேரல்கள் வெயிலிலும் மழையிலும் வெளிப்படையாக வைக்கப்பட்டுள்ளதால் அவற்றிலிருந்து வெளியேறும் ரசாயன வாயுக்கள் சுற்றுப்புற காற்றில் கலந்து விடுகின்றன. அந்த அசாதாரண துர்நாற்றத்துடன் கூடிய வாயு காற்றின் போக்கில் கிராமம் முழுவதும் பரவி அப்பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு தொடர்ந்து உடல் உபாதைகள் ஏற்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. தலை சுற்றல், குமட்டல், காய்ச்சல், நுரையீரல் பிரச்சினைகள், சுவாச கோளாறுகள், வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட அறிகுறிகள் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பலரிடம் வெளிப்பட்டுள்ளதாக கிராம மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். மேலும் ரசாயன பேரல்கள் குவிக்கப்பட்டுள்ள பகுதியை அண்டிய கோழி பண்ணைகளில் விவசாயிகளின் 1000க்கும் மேற்பட்ட கோழிகள் கடந்த நாட்களாக இறந்து வருவது கடும் கவலையை கிளப்பியுள்ளது. பேரல்களின் மூலமும் அதில் உள்ள ரசாயனங்களின் தன்மையும் குறித்து உரிமையாளர் எந்த தகவலும் பகிராததோடு பலமுறை கொடுத்த புகார்களுக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ரசாயன வாயு தொடர்ந்து காற்றில் பரவி வருவதால் உயிரிழப்பு சம்பவங்களும் ஏற்படக்கூடும் என அப்பகுதி மக்கள் அச்சம் தெரிவித்து உடனடி ஆய்வும் நடவடிக்கையும் மேற்கொள்ள மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தலையிட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என்னோட பேர் மேகலா தேவிங்க. நாங்கள் வந்து சிறுக்களந்தையிலேருந்து பேசுகிறோங்க. இங்கே வந்துட்டு நாங்கள் பக்கத்தில் ஒரு குழி எடுத்திருக்காங்க. குழியில் வந்துட்டு நிறைய பேரல்ஸ் வச்சுருக்காங்க. அது என்ன பேரல்ஸ்னு வந்து தெரியல. ஆனால் ஸ்மெல் வந்து பயங்கரமாக வருது. மழை டைமில் வந்து அந்த ட்ரம்மெல்லாம் வந்து கமுந்து அப்போ அதில் இருக்கிற ஸ்மெல் வந்து இங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் சர்க்கிளில் வந்து எல்லாத்துக்குமே ஸ்மெல் அதிகமாக இருக்குதுங்க. ரீசெண்டாக தீபாவளி டைமில் என்னாச்சுன்னா என்னோட பையனுக்கு ரொம்ப வந்து ஆக்சிஜன் லெவல் கம்மியாகி 70 ஆயிருச்சுங்க. 3-4 நாள் வந்து அப்சர்வேஷனில் வச்சு தான் ரெக்கவர் பண்ணி கூட்டிகிட்டு வந்தோம். அந்த அளவுக்கு வந்து அது பயங்கரமாக ஸ்மெல்லு, பயங்கரமான பிரச்சனைங்க. இங்கே சுற்றி பக்கத்தில் கோழி ஃபார்மு, லேண்டு எல்லாமே வந்து பிரச்சனையாக இருக்குது. இங்கே எங்களோடது வந்து கோகனட்டு இப்போ இது பண்ணுறது என்னோட ஆளுங்க வந்து ஒரு 20 பேர் இருக்கிறாங்க. ஹிந்திக்காரஸ் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து தலைவலி, காய்ச்சல் இந்த மாதிரி எல்லா இஷ்யூ அவங்களுக்கு இருக்குதுங்க. அவங்களுக்கு தலைவலி, காய்ச்சல், வாமிட்டு இதெல்லாமே இருக்குதுங்க. அது இல்லாமல் இதுக்கு மண்ணில் படிகிறனால தண்ணி வந்து ரொம்ப டேமேஜ் ஆகி அதுலேயே வந்து எங்களுக்கு எல்லாமே பிரச்சனையாக இருக்குதுங்க. இங்கெல்லாம் வந்து கெமிக்கல்ஸ் இல்லாமல் ஆர்கானிக்காக ஃபார்மிங் எல்லாம் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு வந்து இதனால பிரச்சனையெல்லாம் வருதுங்க. மாடு கன்றுங்க இங்கே நிறைய மாடு இருக்குதுங்க. கோழி ஃபார்ம் நிறைய வச்சிருக்காங்க. அவங்க எல்லாம் இந்த கோழியெல்லாம் வந்து இந்த ஸ்மெல்னால ஒரு 1000 கோழி இறந்துருக்குதுங்க. இங்கே இது வந்து எங்களுக்கு அப்புறப்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லி நிறைய டைம் பெட்டிஷன் போட்டுங்க. அவங்க யாருமே ஆக்ஷன் எடுக்கல. கிட்டத்தட்ட 6 மாசமா இது வந்து ப்ரொசீஜராக போயிட்டு இருக்குங்க. நாங்களும் வந்து அவங்ககிட்ட காமாக சொல்லி பார்த்தோங்க. இது வந்து ஆகாது எடுத்துருங்கன்னு சொல்லும்போது அவங்க இது வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்கல. இப்போ எல்லா பக்கம் தெரிஞ்சு ஒரு 4 நாளாக வந்து உள்ள ஆளுக்கு 2 நாளாக வந்து உள்ள வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. மண்ணை போட்டால் வந்து மண்ணு போட்டதுக்கப்புறம் அது ஸ்மெல் வந்து கம்மியாயிருதுங்க. மண்ணு போடலைன்னா திருப்பி அது வந்து பயங்கரமாக வேப்பராகி ஸ்மெல் வருது, வெளியே வருதுங்க. நல்ல வெயில் சீசனில் ட்ரம்மு வந்து நல்லா உப்பி அதுலேருந்து அந்த வெளியே வந்து மண்ணுலையில இதாகி ரொம்ப ஸ்மெல் அதிகமாக வந்துட்டு இருக்குதுங்க இங்கே வந்து. அடுத்தது இங்கே இது பண்ணி பார்க்கும்போது அது நிறைய ஸ்மெல் அதிகமாக வரனால இப்போ எல்லாம் பக்கத்தில் எல்லாம் பக்கத்து காட்டுக்காரர் எல்லாருமே ஒன்று சேர்ந்து எங்களுக்கு இது அப்புறப்படுத்தி தரணும்னு சொல்லி கேட்டிருக்கிறேங்க.